மற்றும் எதிர்கால பயணத்தை பற்றியும் உரையாற்ற வருகிறார். திருமதி ஹேமலதா சோமாஸ்கந்தன் அவர்களையும் திருமதி கல்யாணி ஐயப்பன் அவர்களையும் உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். நான் ஹேமலதா சோமாஸ்கந்தன். ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு Aadhisaivar மேட்ரிமோனி இணைந்து நடக்கும் சிவஸ்ரீகள் சங்கமம் இது இரண்டாம் ஆண்டு. முதல் ஆண்டு கோவில் நகரமாம் கும்பகோணத்துல சிறப்பாக நடந்தது. இது இரண்டாம் ஆண்டு ஆரூரானாம் வந்த திருவாரூரில் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவரையும் இங்கே வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். சிவஸ்ரீகள் கடந்து வந்த பாதை, இந்த மாதிரி சங்கமம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ஒரு நம்மளோட போன வருஷத்துக்கு முந்தின வரலும் இந்த மாதிரி சிவஸ்ரீகளுக்காக ஒரு சங்கமம் நடக்க நடந்தது இல்லை இது வரலும். நம்மளோட சிவாச்சாரியர்கள் குடும்பத்துல எத்தனையோ சங்கங்கள் இருக்கு. ஆனா சிவஸ்ரீகளுக்காக ஒரு குரூப்போ அல்லது ஒரு அமைப்பு ஒண்ணுமே இல்லாம இருந்தது. அதை அமைச்சு கொடுத்த கலிபோர்னியா சுவாமிநாதன் அண்ணா அவர்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thanks அண்ணா. அவர் அந்த முன்னெடுப்பை எடுத்தாலும் அதற்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. கடந்து வந்த பாதைனா இப்பதான் கடக்க ஆரம்பிச்சிருக்கோம். முதல் அடி எடுத்து வச்சிருக்கோம். முதலாம் ஆண்டு முடிஞ்சு இரண்டாம் ஆண்டு இப்ப ஆரம்பிச்சிருக்கு. சிவஸ்ரீகள் ஏன் ஒண்ணு சேரணும் அப்படின்னா, இப்ப அண்ணா கொஞ்சம் முன்னாடி பேசினாரு. நம்ம நாட்டுல எல்லாமே அப்பா அண்ணா ஆத்துக்காரர் எல்லாரும் வெளியில போவா, எல்லா கூட்டத்தையும் அட்டன் பண்ணுவா. ஆனா நம்ம யாருமே ஒண்ணு சேர்ந்தது இல்ல, ஒரு கூட்டத்தையும் பார்த்திருக்க மாட்டோம். நம்மளுக்குன்னு ஒரு சின்ன வட்டம் இருந்திருக்கும், அந்த வட்டத்துக்குள்ளே இருப்போம். நம்ம இப்படி வேண்டாம் அப்படி வேண்டாம், நம்ம குழந்தைகளை அடுத்த தலைமுறையை நம்ம எதுவும் சொல்லாம வளர்த்துடுறோம். அந்த நேரத்துல நம்ம வந்து எல்லா குழந்தைகளுக்கு படிப்பை முக்கியத்துவம் கொடுத்து நம்ம எந்த கல்யாணம் காட்சிகளுக்கு கூட வரதில்லை. ஏன்னா குழந்தை சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஹையர் ஸ்டடீஸ்னு சொல்லிட்டு நம்ம வெளியிலேயே வரதில்லை. ஆனா இப்ப நம்ம எல்லாருமே இது மாதிரி குழுமும் போது எங்களுக்கு நிறைய போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரலும் நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு. மேட்ரிமோனியா இருக்கட்டும், இப்ப படிச்ச பெண் குழந்தைகளே கோவில் போற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம் சம்மதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா. ஏன்னா அவளுக்கு தெரியுது இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இவெல்லாம் ஃபேஸ் பண்றா, அதெல்லாம் வந்து நம்ம படிச்ச பெண்கள் இருக்கும்போது அதை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இப்ப ஒரு மூணு கல்யாணம் நாங்க முடிச்சிருக்கோம் எங்க மேட்ரிமோனி மூலமா. பொண்ணு எம்பிஏ படிச்சிருக்கா, பையன் கோவில் பண்றான். இந்த மாதிரி எல்லாம் நிறைய இப்ப முன்னாடி வர ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா சிவஸ்ரீகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போதுதான் தெரியுது, அவளோட பரஸ்பரம் பண்ணும் பேசும்போதுதான் அவளோட வாழ்க்கை முறை தெரியுது. இல்லாட்டா நான் பட்ட கஷ்டம் என் பொண்ணு எதுக்கு படணும், இந்த மாதிரி நம்ம என்னன்னா உள்ளுக்குள்ளேயே இருக்கும், அதனால தெரியறது இல்லை. இது மாதிரி நம்ம ஒண்ணு சேரும்போது மட்டும்தான் நம்மளோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது மட்டும்தான் நம்மளோட லைஃப் ஸ்டைல் எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ கடந்து வந்த பாதை கிடையாது, இப்ப கடந்துட்டு இருக்கோம். எல்லாரும் ஒன்றாக பயணிப்போம். ஆஹ் நம்ம இதுல வந்து ஆதிசைவ யூடியூப் சேனல் இருக்கு. யூடியூப் சேனல்ல எல்லா குழந்தைகளோட ப்ரோக்ராமையும் நம்ம டெலிகாஸ்ட் பண்றோம். சேவங்கள் சேவைகள் சங்கங்களை தாண்டி சேவைகள் தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதுல சங்கங்கள் பலவாகினும் சமூகம் ஒன்று அப்படிங்கிற தாத்பரியத்தோட தான் யூடியூப் சேனலா இருக்கட்டும், Aadhisaivar இ மேகசினா இருக்கட்டும், Aadhisaivar மேட்ரிமோனி, இது நீங்க எந்த சங்கமா இருந்தாலும் இந்த மூணுத்தையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மூணுமே நம்ம சமூகத்துக்காகவே உருவாக்கப்பட்டது. இப்ப Aadhisaivar மேட்ரிமோனில வெறும் நம்மளோட குழந்தைகள் ஜாதகங்கள் மட்டும்தான் நாங்க ரெஜிஸ்டர் பண்றோம். வெப்சைட்டும் ரொம்ப ப்ரொடெக்டடா இருக்கு. ஸோ அதனால நீங்க எல்லாருமே தாராளமா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. யூடியூப் சேனல் நம்ம வந்து நவராத்திரியா இருக்கட்டும், கோடைக்கால கொண்டாட்டமா இருக்கட்டும், மார்கழி மகோத்சவம், இப்ப நம்ம குழந்தைகளோட ப்ரோக்ராம் எல்லாமே அதுல வாங்கி டெலிகாஸ்ட் பண்றோம். நம்ம சமூக குழந்தைகளுக்காகவே இது எல்லாமே உருவாக்கப்பட்டது. அது எல்லாருமே நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Aadhisaivar மகிழா மன்றம் அப்படின்னு ஏஎஸ்கே ஒன் மகிழா மன்றம்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். வாட்ஸ்அப் குரூப் ஒன் முடிஞ்சு இப்ப செகண்ட் ரெண்டாவது முடிய போறது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை இணைச்சிருக்கோம் நாங்க வாட்ஸ்அப் குழு மூலமாகவே. எதிர்காலம் பற்றி இப்ப கல்யாணி சொல்லுவார்.
குருபியோ நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரையும் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ஆனா எல்லாரும் நின்னுண்டு அங்கங்க பேசிட்டு இருக்கிறது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா சிவஸ்ரீகளின் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்கா. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, நிறைய இருக்கு. ஆனா பார்த்தீங்கன்னா நமக்கான மேடை, நமக்கான அரங்கம் இது. அப்படி இருக்கிற போது நம்ம இங்க நின்னு பேசுறதே லேடிஸ். அப்படி இருக்கிற போது அங்க எல்லாரும் பின்னாடி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா நாங்க என்ன பேசுறோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்க என்ன நடக்கிறதுங்கிறது தெரிஞ்சாதானே. நாம வந்து எல்லா இடத்துலயும் பாக்குறோம், பேசுறோம், ஓகே. இப்ப வந்து நமக்கான மேடை ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு சங்கத்துல மகளிருக்குன்னு ஒரு பகுதி கொடுத்திருக்கா. அது வந்து அனைத்து சங்கங்கள் ஒன்று சேர்ந்து நடத்தினா கூட நம்ம சிவாச்சாரியார் கூட்டமைப்புல நமக்கான ஒரு இடம் கொடுத்தது ஆஹ் திரு சிவஸ்ரீ கலிபோர்னியா சுவாமி அண்ணா அவர்கள் தான். அண்ணா நன்றிண்ணா, நமஸ்காரம் அண்ணா. சோ அவருக்கு இருக்கிற தாராள மனசு எல்லாருக்கும் இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி இருக்கிறதுனாலதான் நிர்வாகிகள் எல்லாருக்கும் நமக்காக ஒரு ஏசி ஹாலு, ஒரு ஸ்டேஜ். இன்னைக்கு வந்து பெண்கள் பாத்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டுறதுல இருந்து பிளைட் வரைக்கும் ஓட்டின்னு இருக்கோம். ஆஹ் அது வந்து எல்லாரும் பண்றாங்க. நம்ம சிவஸ்ரீகள்லாம் அந்த காலத்துல ஆத்த விட்டு வெளியிலேயே வரமாட்டா. பத்து வயசு பதிமூணு வயசுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடும். இப்போ மடிசார் கட்டினாதான் படி தாண்டணும் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு எல்லாரும் வேலைக்கு போறா, நிறைய விஷயங்கள் கத்துக்கிறா லேடிஸ்.
அதாவது சுதந்திரம்ங்கிறது ஒண்ணு, விடுதலைங்கிறது ஒண்ணு. சுதந்திரம் கொடுத்திருக்கிறத சுதந்திரமா பயன்படுத்திக்கணும், விடுதலையா பயன்படுத்திக்க கூடாது. இது நிறைய பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் நம்மளுடைய முன்னேற்றம் நிறைய இருக்கு, அதுல நல்ல விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்க நம்ம கணவன்மார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் முதல்ல நமஸ்காரம் பண்ணி நன்றி தெரிவிச்சுக்கணும். எவ்வளவுதானா, எவ்வளவு முன்னேறி வந்திருக்கோம், என்ன சத்தமே கேட்கல. இவாளுக்கெல்லாம் காதுல வேலையாமே. போங்கப்பா, நான் என்னமோ எதிர்பார்த்தேன் நம்ம லேடிஸ் எல்லாம் ஜாம்பவான்னு. Sorry, thank you thank you. போன வருஷம் கும்பகோணத்துல சிவஸ்ரீகள் சங்கமம்னு முத முதல்ல ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட அறுநூறு பேர் பங்கெடுத்திருந்தா எல்லா மாவட்டத்திலையும். இப்பவும் பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தில இருந்து வந்திருக்கா. தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, சென்னிமலை, திருப்பூர், ஆஹ் நாகப்பட்டினம், கும்பகோணம், கோயம்புத்தூர் எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்கா. நான் ஏதாவது மாவட்டம் சொல்ல விட்டுட்டேன்னா சாரி. ஸோ எல்லாரும் வந்துட்டு இருக்கா, இன்னும் வந்துட்டே இருக்கா. நமக்கான பாதை இருக்கு. ஆஹ் பெரியவா எல்லாருமே வழிவகுத்து கொடுத்துருக்கா. அதை நல்ல விதமா எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இன்னும் நம்ம முன்னேறத்துக்கு நம்ம சுவாமி அண்ணா நிறைய சப்போர்ட் பண்ணின்னு இருக்காரு. ஸோ அதை வந்து இப்ப இன்னும் ஒரு ஒரு சின்ன விஷயம், நான் மத்தியானம் தான் பேசணும்னு நினைச்சேன், ஒருவேளை மறந்துடுவேனோ அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது பாதி பேர் இல்லைன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக அண்ணா சங்கர் அண்ணா ஒரு வந்து ஒரு விஷயம் ரொம்ப ஆதங்கமா சொன்னார். உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். பொண்ணை பெத்தவா வந்து கொடுக்க மாட்டேங்கிறா கோவில் பூஜை பண்ற பையனுக்கு அப்படிங்கிறா. இருக்கு, பொண்ணை பெத்தவா கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறது ஒரு விதமும் இருக்கு, கொடுக்கறேங்கிறவாளும் இருக்கா. ஆனா நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிற போது பத்து வயசு டிஃபரன்ஸ்ல பண்றதுக்கு எல்லாரும் தயங்குறா. அப்புறம் இன்னொரு விஷயம், ஜாதகத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணினா நீங்க என்ன பொண்ணு ஜாதகத்தெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பையனுக்கு மட்டும் ஓப்பன்ல விடுறீங்க அப்படிங்கிற கொஸ்டின்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஓப்பன்ல நிறைய சங்கங்கள் விட்டதுனாலதான் நம்ம மேட்ரமணியில பதிவு பண்ண ஜாதகங்கள் ரெண்டு மூணு ஃபேஸ்புக்ல போயிருக்கு. அப்படி போனதுனால நாங்க உங்ககிட்ட தானே கொடுத்தோம், இது எப்படி வெளியில விட்டானி எங்க கிட்டயே நிறைய பேர் கொஸ்டின் பண்ணிருக்கா. ஆனா எங்க நம்ம Aadhisaivar மேட்ரிமோனியில ரிஜிஸ்டர் ஆன பெண்கள் ஜாதகம் எதுவுமே வெளியில விடல. ஆல்ரெடி இவ வேற வேற சங்கங்கள், குருக்கள் சங்கம், இந்த மாதிரி நிறைய இதுல பதிவு பண்ணியிருக்கா. அது மூலமா வெளியாயிடுது. இது நம்மன்னு தவறா புரிஞ்சுக்கிறா. அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ரிக்ட் வச்சிருக்கோம். ஆனா குருக்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வர பெண்கள் நிறைய பெண்கள் இருக்கா. அப்பா அம்மா ரெண்டு விதமும் இருக்கா, நான் அதை இல்லைன்னு மறுக்கல.
ஆஹ் தயவு செஞ்சு எல்லாரும் ஒரே மாதிரியான எண்ணங்களோட இல்லாம கொஞ்சம் நமக்கு வந்து ஜாதகம் சரியா இருக்கா அப்படிங்கறத மட்டும் நம்ம பார்ப்போம். நம்ம அந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணை பையன் நல்லா பார்த்துப்பானா அப்படின்னு பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணி கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து உங்க கையில தான் இருக்கு, லேடிஸ் கையில தான் இருக்கு. ஆத்துல அம்மா என்ன சொல்றா, அப்பா என்ன சொல்லுவான்னு கேட்கல, அம்மா என்ன சொல்லுவா, அம்மா மாட்டேன்னு சொல்றா, அப்படிதான் சொல்றா. அதனால நாம தான் முன்னெடுத்து நடத்தணும். அப்படிங்கறதுனால சிவஸ்ரீகள் முன்னேற்ற பாதை அப்படிங்கிற சாப்டருக்கு இதையும் வைக்கிறேன். வாய்ப்பளித்த சுவாமி அண்ணாவுக்கும் மற்றும் நம்மளுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி அண்ணா, thank you.